திமுக கூட்டணி 40 இடங்கள்ல வென்றும் பயனில்லை அப்படின்னு சமீபத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பாஜகவை சேர்ந்த tamilisai soundarrajan பேசியிருந்தாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமாக திமுகவினுடைய தென் சென்னை தொகுதியினுடைய எம்பி thamizhachi thanga pandian ஒரு சரியான பதிலடியை கொடுத்திருக்காங்க. திமுக கூட்டணி 40 இடங்கள்ல வென்றும் பயனில்லைன்னு சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. அவங்கள எதுவும் செஞ்சிட முடியாது அப்படிங்கிற இருமாப்புல இருந்த பாஜக இப்போ பிற மாநில கட்சிகளை அரவணைத்து செல்ல வேண்டிய சூழலுக்கு வந்திருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை modi தலைக்கு மேல தூக்கி வணங்கி இருக்கிறாரு. இது தொடர்பான சில படங்களை சில நாட்களாகவே சோசியல் மீடியாவில் நம்ம பார்க்க முடியுது. கடந்த முறை நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைந்த பொழுது பிரதமர் modi செங்கோலை உயர்த்தி பிடிச்ச காட்சியையும் இப்போ அரசியலமைப்பு புத்தகத்தை தூக்கி பிடிச்ச காட்சிகளையும் ஒப்பிட்டு பிரதமர் modi தொடர்பான மீம்ஸுகள் சமூக வலைதளங்களை சில நாட்களாகவே வந்துட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் அந்த ஒரு விஷயத்தையும் thamizhachi thanga pandian கோட் பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி ஜனநாயகம் அப்படிங்கிறது அதிகாரம் செலுத்துறது கிடையாது, அடங்கி அரவணைத்து செல்வது அப்படிங்கிறத கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு பிறகு பாஜக இப்போ உணர தொடங்கி இருப்பாங்க. அவங்க எதை செஞ்சாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற நிலையிலிருந்து இறங்கி வந்திருப்பாங்க. இனி பாஜக அசைக்கவே முடியாத சக்தி அப்படின்னு ஊடகங்களால கட்டமைக்கப்பட்டு மக்களை நம்ப வைக்க நடந்த முயற்சிகள் எல்லாமே உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கு. ஜனநாயகத்துல மக்கள் மட்டும்தான் அதிகாரமிக்கவர்கள். தனி மனிதர்களோ இல்லை ஒரு இயக்கமோ மக்களை விட அதிகாரம் கொண்டது இல்லை அப்படிங்கிறத இந்த தலைமுறைக்கு 2024 மக்களவைத் தேர்தல் உணர்த்தி இருக்கு. ஒருவேளை tamilnadu வேற மாதிரி முடிவெடுத்திருந்தா பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைச்சிருக்கும். அப்படி கிடைச்சிருந்தா நான் மேலே சொன்ன எதுவுமே நடக்காம கூட போயிருக்கலாம். ஆனால் tamilnadu ஜனநாயகத்தையே காப்பாத்திருக்கு, மக்களே முக்கியம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கு. அதனால்தான் இதன் பெயர் நாட்டை வழிநடத்தும் 40க்கு 40 அப்படின்னு ஒரு சரியான பதிலடியை தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கொடுத்திருக்கதா திமுகவினுடைய தொண்டர்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் தோல்விக்கு பிறகு, அதாவது பாஜக தமிழ்நாட்டில் போட்டியிட்ட கூட்டணி கட்சிகளோடு போட்டியிட்ட எல்லா இடங்கள்லையும் பாஜகவும் சரி கூட்டணியும் சரி எந்த ஒரு இடத்துலையும் ஜெயிக்கல. பல்வேறு இடங்கள்ல 3ஆம் மற்றும் 4ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. 2ஆம் இடத்துல அதிமுகவும் சில இடங்கள்ல பாஜகவையும் பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி 3ஆம் இடத்துலையும் பிடிச்சிருக்கிறாங்க. குறிப்பா பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிட்ட கோவை தொகுதியில 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்துல அண்ணாமலை அவர்கள் திமுகவினுடைய கணபதி ராஜ்குமார்ட்ட தோல்வியை தழுவியிருந்தாரு. அதே மாதிரிதான் 2019 தேர்தலையும் சரி 2024 மக்களவை தேர்தலையும் சரி tamilisai soundarrajan பாஜகவினுடைய வேட்பாளராக களமிறங்கப்பட்ட நிலையில கடந்த தேர்தலையும் அவங்க தோல்வியை சந்திச்சிருந்தாங்க.
அதே போல இந்த முறையும் தென் சென்னை வேட்பாளராக திமுகவினுடைய தமிழச்சி தங்கபாண்டியனை எதிர்த்து பாஜக வேட்பாளராக களமிறக்கப்பட்ட tamilisai soundarrajan இந்த தேர்தலில் தோல்வியை தழுவி இருந்தாங்க. இதற்கு முன்னாடி 2 மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்த tamilisai soundarrajan அந்த பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இந்த தேர்தல் பணியில மக்கள் பணிக்காக இங்க வந்திருக்கேன் அப்படின்னு தேர்தலில் இறங்குனாங்க. ஆனால் அவங்க தோல்வியை தழுவி இருந்தாங்க. அதற்கு பிறகுதான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பேசும் பொழுதுதான் திமுக 40 இடங்கள்ல வென்றதுமே வேஸ்ட் தான், அவங்க வந்து மத்தியில் இருக்கக்கூடிய அரசோட ஒன்றிணைந்து செயல்பட மாட்டாங்க, அதனால இந்தியா கூட்டணிக்கும் திமுகவுக்கும் இந்த வாய்ப்பு கிடைச்சது வேஸ்ட் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதற்கு ரிப்ளை பண்ற விதமா தமிழச்சி தங்கபாண்டியன் ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாங்க.